வெல்கம் டு அவர் மகாபிரிவா களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் குருமூர்த்தியும் திருமூர்த்திகளும் அதில் மும்மூர்த்தியரை மூலப்பொருளாக அல்லாமல் எல்லாருக்கும் தெரிந்த அல்லது தெரிந்ததாக நான் நினைத்து கொண்டிருக்கிற ஸ்லோகம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக குருதான் மும்மூர்த்திகளும் பரம்பொருளும் அவர்தான் அப்படிப்பட்ட அவருக்கு நமஸ்காரம் என்று ஸ்லோகம் சொல்கிறது மும்மூர்த்திகளின் பெயரை தனித்தனியாக பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று சொல்லிவிட்டு அப்புறம் பரபிரம்மத்தை சொல்லியிருப்பதால் இந்த ஸ்லோகப்படி பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று மூன்று பேரில் எவருக்கு பரபிரம்மம் என்றும் முழுமுதற் கடவுள் என்றும் சொல்லப்படும் ஸ்தானம் தரப்படவில்லை என்று தோன்றுகிறது அவர்களை சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார கர்த்தாக்களாக மட்டுமே வைத்திருக்கிறது என்று தெரிகிறது அதாவது படைப்பது காப்பாற்றுவது சம்ஹாரம் பண்ணுவது ஒவ்வொரு காரியத்தை மட்டுமே அவர்களில் ஒவ்வொருவரும் செய்வதாக ஆகிறதே தவிர சர்வ காரிய காரணங்களுக்கும் ஆதி காரணமாகவும் ஆதார சக்தியாகவும் இருக்கப்பட்ட மூலப்பொருளாக பரபிரமமாக முழுமுதற் கடவுளாக அவர்களை சொல்லவில்லை என்று தோன்றுகிறது இல்லாவிட்டால் மூன்று பேரையும் சொன்னவிட்டு தனியாக குருஷ் சாக்ஷாத் பரம் பிரம்ம என்று சொல்வானேன் ஹரஹர சங்கர ஜெய சங்கர அடுத்து பண்டிகை இல்லாத கடவுள் பிரம்மாவை முழுமுதற் கடவுளாக என்றைக்குமே லோகத்தில் உபாசித்ததாக தெரியவில்லை பகுகாலமாக சிருஷ்டிகர்த்தா என்ற முறையில் கூட அவருக்கு உபாசனை இல்லாமலே இருக்கிறது இத்தனை பண்டிகைகள் இருக்கின்றன பிள்ளையர் சதுர்த்தி ஸ்கந்த ஸ்கந்தசஷ்டி ராமநவமி கோகுலாஷ்டமி வரலட்சுமி விரதம் சரஸ்வதி பூஜை நவராத்திரி சிவராத்திரி இவை எல்லோருக்கும் நன்றாக தெரிந்தவை இவை போக இன்னும் அநேகம் பஞ்சாங்கத்தை பார்த்தால் அநேகமாக தினமும் ஏதாவது ஒரு தெய்வத்துக்கான ஒரு பண்டிகையாக இருக்கும் ஒரு நாளிலேயே இரண்டு மூன்று சேர்ந்து கூட வரும் இப்படி கணக்கு வழக்கில்லாமல் பண்டிகைகள் இருக்கின்றன ஆனால் இவற்றில் பிரம்மாவுக்கென்று ஒன்று கூட நாம் கொண்டாடுவதாக இல்லை உங்களகங்களில் சுவாமி விக்கிரகங்கள் படங்கள் எவ்வளவு வைத்திருக்கிறீர்கள் ஆனால் பிரம்மாவுக்கு உண்டா மகாவிஷ்ணு சயனித்துக் கொண்டிருக்கும் கோலத்தில் படம் இருந்தால் அதில் பகவானின் நாபிக் கமலத்தில் அவர் இருப்பார் திருக்கல்யாண படங்கள் இருந்தால் அதில் பண்ணி வைக்கிற சாஸ்திரிகளாக உட்கார்ந்து கொண்டிருப்பார் ஆனால் அவர் பாட்டுக்கு கூட்டத்தோடு கூட்டமாக என்னவோ இருப்பாரே தவிர அவரை நாம் பூஜார்கமான பூஜை பெற தகுதி பெற்ற ஒருவராக நினைத்து வழிபடுவதென்பதில்லை கூட்டத்திலே ஒருவராக அவர் வந்து நிற்பதோடு சரி ஹர ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர அடுத்து கோவிலில்லாத கடவுள் நம் தேசத்தில் இத்தனை ஆயிரம் கோயிலிருந்தும் ஒவ்வொரு கோயிலிலும் ஏகப்பட்ட சந்நிதிகள் இருந்தும் அநேக உற்சவாதிகள் நடத்தப்பட்ட போதிலும் பிரம்மாவுக்கு எதுவுமே காணோம் அபூர்வமாக எங்கேயாவது புஷ்கர் மாதிரி ஒரு சேத்திரத்தில்தான் தேடி தேடி கோயில் பார்க்க முடிகிறது பிரம்மா கோயில் என்றாலே புஷ்கரைத்தான் இன்று நினைக்கிறார்கள் நம்முடைய கும்பகோணத்திலேயே பிரம்மாவுக்கு தனி கோவில் இருப்பது ரொம்ப பெயருக்கு தெரியவில்லை காஞ்சிபுரத்திலும் கும்பகோணத்திலும் தடுக்கி விழுந்த இடமெல்லாம் கோவில் என்பார்கள் காஞ்சிபுரத்தில் நாம் ஜென்மாவில் பண்ணுகிறதற்கெல்லாம் கணக்கு எழுதும் சித்திரகுப்தனுக்கு அபூர்வமாக கோயில் இருக்கிறதென்றால் கும்பகோணத்தில் ஜென்மாவை தரும் பிரம்மாவுக்கு அபூர்வமாக கோயில் இருக்கிறது திருக்கண்டியூர் என்று திருவையாற்றுக்கு கிட்டே இருக்கிறது அது பரமசிவன் பிரம்மாவுக்கு ஆதியில் இருந்த ஐந்து தலைகளில் ஒன்றை சேதித்த சேத்திரம் அங்கே சிவனுக்கு பிரம்ம சிரக்கண்டீஸ்வர் என்றே பெயர் அங்கே பிரம்மாவுக்கும் சந்நிதி இருக்கிறது கொங்கு நாட்டிலுள்ள திரிமூர்த்தி சேத்திரமான பாண்டி கொடுமுடியிலும் இருக்கிறது திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் உத்தமர் கோவிலில் திரிமூர்த்திகளுக்கும் சந்நிதி இருப்பதில் பிரம்மாவும் இருக்கிறார் சிதம்பரத்தில் பிரம்மாவையே சண்டேஸ்வரர் என்று சொல்லி கனகசபையை சுற்றி வரும்போது அவருக்கு ஒரு சின்ன கோஷ்டம் காட்டுகிறார்கள் ஆனாலும் இதிலெல்லாம் சமுத்திரத்தில் ஒரு துளி மாதிரிதான் நம் தலையெழுத்தை எழுதுகிறவரின் தலையெழுத்து இப்படி இருக்கிறது ஹரஹரங்கர ஜெய் ஜெய்சங்கர இது இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபெரிவா மகிமை ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ மகாபெரியவாச்சரணம்